14 அக்டோபர் 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ முறிவுக்கு தயாராக உள்ளது. முக்கியமான நிலைகள் கண்காணிக்கப்படுகின்றன. டோவின் திறப்பு விலை OP 46,109 ஆகவும் MLP 45,970 ஆகவும் உள்ளது. சுட்டெண்க்கு மேலே தொடர்ந்து நிலைப்பதாக இருந்தால் முதல் தடை பிவட் 1 இல் 46,137 அமையும். இந்த நிலையை மீறியது ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்கையை தூண்டும். அடுத்த உயர்வு இலக்குகள் MA 30 46,217 மற்றும் KTR 1 46,282 ஆகியவை ஆகும். இருப்பினும் சுட்டெண்க்கு கீழே சரிந்தால் MLP முதல் ஆதரவாக செயல்படும். அந்த நிலை தோல்வியடைந்தால் வாங்குவோர் மீண்டும் நுழைய முயற்சிக்கக்கூடிய KTR 1 இல் 45,936 நோக்கி சந்தை கீழே நகரக்கூடும். பரந்த முன்னோக்கில் ஏற்றத்தின் KCB 46,371 இலும் இறக்கத்தின் KCB 45,868 இலும் அமைந்துள்ளது. இவை சந்தை கட்டமைப்பிற்கான இன்றைய முக்கிய எல்லைகளை வரையறுக்கின்றன. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் வழங்கும் நோக்கத்திற்காக மட்டுமே, நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.